மாஹிய அத்தஸ்கியா? தஸ்கியா என்றால் என்ன? தஸ்கியா இரண்டு அர்த்தங்களை கொண்ட ஒரு வார்த்தை. முதலாவது அர்த்தம் அல் மஅனல் அவ்வல் அத்தத்ஹீர், பரிசுத்தப்படுத்தும், உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தும். அழுக்குகள், உள்ளத்தின் நோய்கள் என எல்லா அழுக்குகளிடமிருந்தும் உள்ளத்தை தூய்மைப்படுத்தும். உள்ளத்திலே அழுக்காக சேரக்கூடிய ஷிர்கை, இஹ்லாஸின்மையை, இன்னும் ஒழுக்க சீர்கேடுகளை, உள்ளம் வைத்திருக்கக்கூடிய பெருமைகளை, பொறாமைகளை, வஞ்சகங்களை என எல்லாவற்றையும் பரிசுத்தப்படுத்தும் தஸ்கியா. இரண்டாவது அர்த்தம் என்ன? வல் மஅன தானி ஹுவ அஸ்ஸியாதா. முதலாவது அர்த்தம் என்ன? அத்தத்ஹீர், பரிசுத்தப்படுத்தும். இரண்டாவது அர்த்தம் என்ன? அஸ்ஸியாதா, அதிகப்படுத்தும். உள்ளத்தில் இருக்கக்கூடிய அழுக்குகளை நீக்கிவிட்டு நன்மையில் இருந்தால் நன்மையை அதிகப்படுத்தும். உள்ளத்திலே இருக்கக்கூடிய மறுமையை மறக்கக்கூடிய தன்மையை நீக்கிவிட்டு மறுமையின் நம்பிக்கை இருந்தால் அந்த நம்பிக்கையை அதிகப்படுத்தும். அல்லாஹுவை நேசிக்காத உள்ளத்தை அல்லாஹுவின் நேசத்தின் பக்கம் அழைத்து வந்து அதை அதிகப்படுத்தும். ஒன்று சுத்தப்படுத்தும், இன்னொன்று அதை அதிகப்படுத்தும். இதற்கு தான் தஸ்கியா என்று சொல்லப்படும். கண்ணியத்துக்குரியவர்களே, மனிதர்கள் நாம் எல்லோரும் மனிதர்கள் தான். நாம் மலக்கல்ல, நாம் ஒரு ரசூல் அல்ல, நாம் ஒரு நபி அல்ல, நாம் எல்லோருமே மனிதர்கள் தான். இந்த உலகத்தில் எம்மை போன்றவர்கள் எல்லோருமே மனிதர்கள் தான். எல்லோருக்கும் ஒரே அடியாக ஈமான் உயர்ந்து கொண்டும் போகாது, எல்லோருக்கும் ஒரே அடியாக ஈமான் தாழ்ந்து கொண்டும் போகாது. நடுத்தரமான ஈமானோடு தான் இந்த உலகத்திலே யாராக இருந்தாலும், மலக்காக, நபியாக, ரசூலாக இல்லை என்றால் யாராக இருந்தாலும் சரி, அவர்கள் எல்லோரும் நடுத்தரமான உள்ளத்தில் தான் வாழ முடியும். நடுத்தரமோடு தான் அவருடைய வாழ்வை அவர் அமைத்துக் கொள்ள முடியும். ஒரு மனிதன் ஒரு நேரத்திலே அப்படி இருப்பான், இன்னொரு நேரத்திலே அப்படி இருப்பான். அவனுக்கு உரைகளை கேட்கும் பொழுது ஈமான் அதிகரிக்கும். பள்ளியை விட்டு வெளியே சென்று விட்டால் அதனுடைய தாக்கம் குறையும். அதே தாக்கத்தை அவன் எதிர்பார்க்க முடியாது. அவன் மலக்கல்ல அப்படி எதிர்பார்ப்பதற்கு, அவன் நபி அல்ல அப்படி எதிர்பார்ப்பதற்கு, அவன் ரசூல் அல்ல அப்படி எதிர்பார்ப்பதற்கு. இந்த நிலையோடு தான் ஒரு மனிதன் இந்த பூமியிலே வாழ முடியும். கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த உள்ளத்தை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் பரிசுத்தப்படுத்த விரும்புகிறான். அல்லாஹ் கட்டளையிடுகிறான், இந்த உள்ளத்தை நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள். இப்படி உலக ஆசையிலும் மறுமையை மறக்கக்கூடிய தன்மையிலும் அல்லாஹ்வை விட்டு தூரமாகக்கூடிய இந்த உள்ளத்தை அழைத்து நீங்கள் பரிசுத்தப்படுத்துங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அவனுடைய புத்தகம் அல் குர்ஆனிலே சூரத்து ஷம்சுடைய சூராவில் அல்லாஹ் பதினோரு முறை பதினோரு முறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியம் செய்கிறான். அவன் படைத்த படைப்புகள் எல்லாம் அல்லாஹ் அடுக்கி அந்த படைப்புகள் ஒவ்வொன்றின் மீதும் அல்லாஹ் சத்தியம் செய்கிறான். வஷ்ஷம்சி வத்துஹாஹா வல் கமரி இதா தலாஹா வன்னஹாரி இதா ஜல்லாஹா வல்லைலி இதா யக்ஷாஹா வஸ்ஸமாஇ வமா பனாஹா வல் அர்தி வமா தஹாஹா வநஃப்ஸி வமா சவ்வாஹா ஃபஅல்ஹமஹா ஃபுஜூரஹா வதக்வாஹா அல்லாஹ் படைத்த இந்த படைப்புகள் மீதெல்லாம் அல்லாஹ் சத்தியமிடுகிறான். இதன் மீது நான் சத்தியமிடுகிறேன், சூரியன் மீது சத்தியமிடுகிறேன், பகலின் மீது சத்தியமிடுகிறேன், இரவின் மீது சத்தியமிடுகிறேன் என்று அதனுடைய தன்மைகளை எல்லாம் அல்லாஹ் கூறிவிட்டு இந்த பதினோரு சத்தியத்திற்கு பிறகு அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் கூறுகிறான், கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா, கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியமிட அவசியமில்லை, அல்லாஹ் கூறினாலே எமக்கு புரிந்துவிடும். ஆனால் இருந்தாலும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சத்தியமிடுகிறான் என்றால் அதில் என்ன அர்த்தம்? அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இந்த கவனத்தை நீங்கள் மீண்டும் அதிகமாக செலுத்த வேண்டும். இது அவ்வளவு முக்கியமான விஷயம். பதினோரு முறை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் குர்ஆனில் ஒரே அடியாக எந்த சூறாவிலும் அல்லாஹ் சத்தியமிடவில்லை. அல்லாஹ் அக்பர். எந்த சூறாவிலும் ஒரே அடியாக அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அல்லாஹ் சத்தியமிடவே கிடையாது. அல்லாஹ் ஒரே சூறாவில் இத்தனை சத்தியங்களுக்கு பிறகு அல்லாஹ் என்ன சொல்ல வருகிறான்? கத் அஃப்லஹ மன் ஜக்காஹா வகத் ஹாப மன் தஸ்ஸாஹா. யார் உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினார்களோ அவர்கள் வெற்றி அடைவார்கள், அவர்கள் வெற்றி அடைவார்கள். அல் ஃபலாஹ் எல்லாம் வெற்றிகள் எல்லாம் உள்ளத்தை யார் பரிசுத்தப்படுத்துகிறாரோ அவருக்கு தான். வகத் ஹாப யானி ஹசிர, நஷ்டமடைவார், இழியடைவார். மன் தஸ்ஸாஹ, தஸ்ஸ புதைத்தல், யார் பாவத்திலே தன்னை புதைக்கிறானோ, யார் தன்னை இந்த உலகத்திலே அல்லாஹ் தடுத்த காரியங்களில் தன்னை புதைக்கிறானோ, உள்ளத்தின் அழுக்குகளில் தன்னை புதைக்கிறானோ, இவன் நாசமடைவான், நஷ்டமடைந்து விடுவான். கது அஃப்லஹ மன் ஜக்காஹ வகது ஹாப மன் தஸ்ஸாஹ கது அஃப்லஹ மன் தஸக்கா. அல்லாஹ் சூரத்துல் அஅலாவில் சொல்கிறான், கது அஃப்லஹ மன் தஸக்கா, யார் இந்த உள்ளத்தை பரிசுத்தப்படுத்தினாரோ அவர் வெற்றி அடைவார் என்று. கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த தஸ்கியாவுடைய அடிப்படை ஆரம்பம் வேறென்ன? எதற்காக இந்த தஸ்கியா? கல்வை, யார் இந்த கல்வை படைத்தானோ அந்த ரப்புடன் நெருக்கமாக்கி அவனை நேசிக்க வைத்து, அவனை அவன் மீது ஆதரவை கொடுக்க வைத்து, அவனை பயந்து உள்ளத்தாலும் வெளிப்படையாலும் அவனுடைய கட்டளைகளை செயல்படுத்தி, அவன் தடுத்ததை விட்டு விலகி, அவன் விதித்த ஹத்திலே நிலையாக இருந்து அவனுடைய நேசத்தையும் அவனுடைய பொருத்தத்தையும் தேடுவதுதான் தஸ்கியாவுடைய அசாஸ், அடிப்படை. மீண்டும் சொல்கிறேன், கல்வை யார் இந்த கல்வை படைத்தானோ அந்த ரப்புடன் நெருக்கமாக்கி அவனை நேசிக்க வைத்து, அவனை அவன் மீது ஆதரவை செலுத்த வைத்து, அவனை அஞ்சி பயந்து அவனுடைய கட்டளைகளை செயல்படுத்தி, அவன் தடுத்ததை விட்டு விலக்கிக் கொண்டு, அவன் விதித்த ஹத்தின் மீது நிலையாக இருந்து அவனுடைய ஹுப்பையும் அவனுடைய ரிதாவையும் தேடுவதுதான் இந்த தஸ்கியாவுடைய அடிப்படை நோக்கம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய பாக்கியத்தை தருவானாக.